Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் எதிர்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டு தான் இப்போ சமூக வலைதளத்துல பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, தாம்பரம் பாகம் 1 காயத்ரி நகர் 3வது தெருவு கதவு எண் 1ல கிட்டத்தட்ட அந்த ஒரு கதவு எண்ணுல மட்டும் 360 பேர் வாக்காளர்களாக இருக்கிறாங்க. அதே பகுதியில பாகம் 117 ரோஜா தோட்டம் 3வது நகர் கதவு எண் 1ல 150 பேர் வாக்காளர்களா இருக்கிறாங்க. அதாவது ஒரு வீட்டுல 360 பேர் வாக்காளர்களா இருக்காங்க, இன்னொரு வீட்டுல 150 பேர் வாக்காளர்களாக இருக்காங்க. கிட்டத்தட்ட 510 பேர்கிட்ட வாக்காளர்கள் ஒரே எண்ணுல இருக்கிறாங்க. இதை எப்படி சாத்தியம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதை பற்றி இன்றைக்கு நிறைய விவாதங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. இதனாலதான் நாங்க சொல்றோம், இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தம் எதற்காக தேவைன்னு, எதற்காக இந்த திமுகவினர் அதை பார்த்து பயப்படுறாங்கன்னு. இன்னைக்கு அந்த இடத்துல ஆய்வு பண்ண போகும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய அந்த பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அங்க இருக்கிறவங்க யாரையும் அந்த பக்கம் விடல. சரிடா, எப்படி ஒரே வீட்டிலேயே இப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு 4 வருடத்திற்கு முன்னாடி அந்த பகுதியில ஒரு பெந்தகோஸ்தே சர்ச் ஒண்ணு இருக்கு. அங்க வந்து பெந்தகோஸ்தே பாஸ்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாம் ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு சர்ச். அந்த சர்ச்சு தான் இந்த 2 வீட்டையுமே வாங்கியிருக்கு. இந்த 2 வீட்டையுமே வாங்கி முன்பக்க கதவுகள் எல்லாம் பூட்டிட்டாங்க. பின்பக்க வழியாக தான் அதற்குள்ள அந்த பெந்தகோஸ்தே சபைக்கு வரக்கூடியவர்கள்லாம் அந்த 2 வீடுகள்லயும் தங்கி, அந்த வீடுகள்ல தங்கி தான் அந்த பெந்தகோஸ்தே சபையில போய் பணி செய்யறது, ஊழியம் செய்யறது, அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இதே முகவரிக்கு தங்களுடைய வாக்காளர்களா தங்களை மாத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படி அந்த 2 வீட்டுல இருக்கிறவங்க கிட்டத்தட்ட 360 பேர் அந்த அட்ரஸை வச்சு தங்களை வாக்காளர்களாக பதிவு செய்திருக்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? அது 350 பேரும் அங்கே இருக்கிறாங்களான்னா கிடையாது. இன்னொரு வீட்டுல 150 பேரும் அங்கே இருக்கிறாங்கனாக்க கிடையாது. அப்போ அப்பப்போ வந்துட்டு போறவங்களுக்கு எப்படி அதே முகவரியை காட்டி அங்க வாக்காளர் அடையாள அட்டை வாங்க முடிஞ்சது, வாக்காளர்களாக மாற முடிஞ்சது? அப்ப இங்க வாக்காளர்களாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய நேட்டிவ்னு ஒண்ணு இருக்குல்ல, சொந்த ஊர்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்கேயும் அவர்களுக்கு வாக்கு இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்குல்ல. அப்ப இதை செய்ய வேண்டியது இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. அதைத்தான் இந்த தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. இதைதான் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்த திமுக போராடிக்கிட்டு இருக்கு. நாங்க ஆரம்பத்தில இருந்தே சொல்றோம், எதுக்காக சாரை பார்த்து திமுக அஞ்சுது? கடந்த காலங்கள்ல இதே கருணாநிதி 1999ல இதே சார் வேணும், போலி வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, அவர்களை நீக்க வேண்டும் தேர்தல் ஆணையத்திற்கு கோரிக்கை வைத்தவர் தான். இதே திமுகவினுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய RS Bharathi அவர்கள் 2015 2016 காலகட்டத்துல அப்போதைய தமிழ்நாட்டினுடைய தலைமை தேர்தல் அதிகாரிகளிடம் இவர் மனு கொடுத்திருக்கிறார், போலி வாக்காளர்களை நீக்குங்கன்னு. அப்போ கடந்த காலங்கள்ல போலி வாக்காளர்களை நீக்குங்க அப்படின்னு சொல்ற இந்த திமுக இன்னைக்கு ஏன் நீக்க கூடாதுன்னு வந்து நிக்குது? அப்போ இவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? இவர்கள் ஏன் அந்த சாரை பார்த்து பயப்படுறாங்கன்னு பார்த்தாக்க, இவங்க தான் அந்த போலி வாக்காளர்களை உருவாக்கி வச்சிருக்கானுங்க. தமிழ்நாடு முழுக்க போலி வாக்காளர்களை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி வச்சிருக்கிறது. அதன் எதிரொலியாக தான் போன தேர்தலில் பல இடங்கள்ல அதிமுக தோற்றது. உதாரணத்துக்கு டி நகர் எடுத்துக்குவோம். டி நகர் சத்யா கிட்டத்தட்ட ஒரு 133 சில்லற அந்த வாக்குகள் வித்தியாசத்துலதான் தோல்வி அடைகிறாரு. அதே டி நகர்ல 5000 போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அப்ப அந்த 5000 போலி வாக்காளர்கள் யாருக்கு வாக்களிச்சாங்க? இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சேப்பாக்கம் தொகுதியில 6000 போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. மு.க. ஸ்டாலின் அவருடைய கொளத்தூர் தொகுதியில 10,000 போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு ஆதாரப்பூர்வமாக அத்தனை பேரும் எடுத்து காட்டிட்டாங்க. இவங்களை இப்ப நீக்கணுமா வேண்டாமா? அதுதான் ஒரே கேள்வி. அப்ப திமுக எதற்காக இதை கண்டு அஞ்சுது? எதற்காக இதை ஒரு பெரிய பிரச்சனை போல மக்கள் மத்தியில கொண்டு போகுது? உங்க வாக்குரிமை பறிக்கப்பட்டு விடும் அப்படின்னு எதற்காக அஞ்சுது? கேட்டாக்க திமுகவினுடைய ஆதரவு வாக்குகளை வந்து இவர்கள் வந்து பிரிச்சுட்டாங்க, சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து இவங்க வந்து நீக்கிட்டாங்க, நீக்க போறாங்க அப்படின்னு திமுகவினர் பிரச்சாரம் பண்றாங்க. எங்கேயாவது அப்படி நீக்கிட முடியுமா? யாராவது ஒரு வாக்காளருடைய பெயரை பார்த்து இவன் திமுக ஆளு, இவன் அதிமுக ஆளு அப்படின்னு சொல்லிவிட முடியுமா? முடியாது இல்ல. அப்புறம் ஏன் இந்த பொய் பிரச்சாரம், போலி பிரச்சாரத்தை மேற்கொள்றாங்கன்னா, இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, 2026 தேர்தல்ல திமுக தோத்து போச்சுன்னா இதை ஒரு காரணமா சொல்லலாம். இங்க பாருங்க, நாங்க அப்பவே சொன்னோம் எங்களுடைய ஆதரவு வாக்காளர்களை இந்த பாஜக திட்டமிட்டு நீக்க போகுதுன்னு. இங்க பாத்தீங்களா, எங்க ஆதரவு வாக்காளர்களை நீக்கிட்டாங்க, அதனாலதான் நாங்க தோத்தோம்னு சொல்லிட்டு நியாயப்படுத்தலாம். இன்னொன்று, நாள்தோறும் தமிழ்நாடு அரசின் மீது, இந்த மு.க. ஸ்டாலின் அரசின் மீது நாள்தோறும் பல குற்றச்சாட்டுகள் வருது, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வருது, தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு விழுப்புரம் வானூர் பகுதியில திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் ஒருத்தவர் ஒரு பெண்ணை 6 மாத காலமாக ஒரு வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். கேட்டாக்கா அந்த பெண்ணை வந்து மிரட்டுறது, நான் திமுக கட்சியில இருக்கிறேன், எனக்கு எம்எல்ஏ தெரியும், எம்பி தெரியும், காவல்துறை அத்தனை உயர் அதிகாரிகளும் எனக்கு பழக்கம், நீ வந்து எனக்கு கட்டுப்பட்டு இல்லைனாக்கா நான் உனக்கு கொலை பண்ணிடுவான்னு மிரட்டி 6 மாத காலமாக அந்த பெண்ணை வன்கொடுமை செய்திருக்கிறார் திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் விழுப்புரம் வானூர்ல. அந்த செய்தி இன்றைக்கு அந்த பெண் வந்து வெளிப்படையாக வந்து காவல் நிலையத்துல புகார் தெரிவிச்சு பத்திரிகையாளர் சந்திச்சு இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அதையும் கேட்டிருக்கிறார். அதை குறித்தும் இன்றைக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அந்த பெண்ணுக்கு ஆதரவாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அப்போ தமிழ்நாட்டினுடைய காவல்துறையினர் அவர்களே பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுல ஈடுபடுறாங்க. திருவண்ணாமலையில ஒரு தாயையும் பெண்ணையும் கற்பழித்த வழக்குகள்லாம் இருக்கு. ஒரு சிறுமியை ஒரு காவல்துறை அதிகாரி கற்பழித்த வழக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போ தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாட்டினுடைய காவல்துறையினுடைய செயல்பாடு சந்திச்சிருக்கிறது, தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது. அப்ப இது போன்ற இந்த உள்ளூர் பிரச்சனைகளை மறைக்கணும் அப்படின்னாக்க இவர்களுக்கு தேசிய லெவல்ல ஒரு பிரச்சனை வேணும். ஒரு சின்ன பிரச்சனையை மறைக்கணும்னாக்க அதை விட பெரிய பிரச்சனை தூண்டி விடணும்ல, அதுதான் இந்த sir. அதுக்குதான் இந்த திமுக அதை பயன்படுத்துகிறது. இங்க பாருங்க, உங்க வாக்காளர் உரிமை பறிக்கப்பட்டுடும், நீங்க வாக்கு ஓட்டே போட முடியாது அப்படின்னு இவங்க சொன்னாங்கன்னா, அந்த தாவேகாவில இருப்பாங்கள ஒரு சில்லற பயலுக, ஆதவ மாதிரி சில்லற பயலுக, அவங்க ஒருபடி மேல போய் திமுகவுக்கு மேல கூவ ஆரம்பிச்சிட்டாங்க. உங்க பாஸ்போர்ட் எல்லாம் புடிங்கிடுவாங்க, உங்க பாஸ்போர்ட் எடுக்க முடியாது, நாளைக்கு ஆதாரம் செல்லாதுன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அவதூறு பிரச்சாரத்தை மேற்கொண்டு இருக்காங்க. நான் sir ஃபார்மை நான் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கேங்க.
நான் எங்க ஊர்ல இருக்கேன், ஊர்ல எங்க வீட்டுக்கு 3 ஃபார்ம் கொடுத்தாங்கன்னு சொன்ன உடனே நாங்க ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த மாதிரி ஃபில் பண்றதுல ஏதாவது சிக்கல் இருந்தாக்க பக்கத்துல படிச்சு கொண்டு கொடுத்தா அவங்க ஃபில் பண்ணி தர போறாங்க, அல்லது பூத் லெவல் ஏஜென்ட் கொடுத்தாலே அவரு ஃபில் பண்ணி தர போறாங்க. இதுல எந்த சிக்கலுமே கிடையாது. அப்போ 1000 காரணம் நொட்டை காரணங்களை இந்த திமுக சொல்லி கொண்டு இந்த சார் ஒரு பிரச்சனையே கிடையாது, இதை ஒரு பிரச்சனையாக முன்னெடுத்துக்கிட்டு இன்றைக்கு இதுதான் பெரிய பிரச்சனை போல ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் போலி வாக்காளர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்க, ஒவ்வொரு தொகுதிகளிலும் இருக்காங்க. ஒரே ஆள் பல இடங்கள்ல வாக்களிக்கக்கூடியவர்களாகவும் இருக்காங்க, பல முகவரிகளில் வசிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. இதை கண்டறிந்து நீக்க வேண்டும். இப்படி நீக்குவது எல்லோருக்குமே நல்லது. இருதரப்பு ஆட்சிக்கு வந்தாலும் இருதரப்புக்குமே நல்லது, அதிமுகவுக்கும் நல்லது, திமுகவுக்கும் நல்லது. அப்ப இதை செய்யக்கூடாதுன்னு சொல்வதில் எந்த விதமான ஒரு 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 உண்மை தன்மையும் கிடையாது, அது ஒரு நியாயமும் கிடையாது. வர டிசம்பர்ல முதல் வாரத்துல எப்படியா இருந்தாலும் இந்த திருத்தப்பட்ட இந்த வரைவை வந்து வெளியிட்டுடுவாங்க. திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுடும். அப்போ உங்களுடைய பெயர் மிஸ் ஆச்சுன்னா நீங்க மேல்முறையீடு பண்ணலாம். ஐயா என் பேர் நீங்க எடுக்கிற மேல்முறையீடு பண்ணலாம். அப்ப இந்த பிரச்சனையை கொண்டு வரலாம். ஆனா ஆரம்பத்துல எடுக்கக்கூடாதுன்னு சொல்றேன்னாக்க இது போன்ற, அதாவது தாம்பரத்துல இப்ப ஒரே முகவரியில கிட்டத்தட்ட 510 பேர் இருக்காங்கல்ல, அது போன்ற போலி வாக்காளர்கள் வளர்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களுக்கு ஆதரவாக இது போய்விடும். திமுக அந்த போலி வாக்காளர்களுக்கு ஆதரவாக தான் இன்றும் மக்களிடையே பேசிக் கொண்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பூத் லெவல் ஏஜென்ட் இருக்காங்கல்ல, அவங்களால மன உளைச்சலுக்கு உள்ளான அந்த வேளச்சேரியை சார்ந்த ஒரு பெண் ஆசிரியை என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேற்று ஒரு வாய்ஸ் ரெக்கார்டை விட்டுருக்காங்க. இந்த மாதிரி திமுக அந்த பூத் லெவல் ஏஜென்ட் என்னை துன்புறுத்துறாங்க, என்னை அச்சுறுத்துறாங்க, அசிங்கமா பேசுறாங்க, அவதூறா பேசுறாங்க, எனக்கு தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்ற கூட தோணுதுன்னு சொல்லிட்டு நேத்து ஒரு ஆடியோவை வெளியிட்டு இருக்காங்க. போன வாரம் கூட ஒரு பூத் லெவல் ஆபீசர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. பணிச்சுமை தாங்க முடியல, நெருக்கடி தராங்க, அவதூறா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வேளச்சேரியை சேர்ந்த ஒரு பூத் லெவல் ஆபீசரும் இந்த திமுகவினுடைய பூத் லெவல் ஏஜென்ட் என்ன மிரட்டுறாங்க, அசிங்கமா பேசுறாங்க, நான் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூட எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி இன்றைக்கு அது இணையதளங்கள்ல பரபரப்பா சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப திமுகவினர் அந்த sir வாக்காளர் திருத்தத்தை எதிர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அதை வந்து தங்களுக்கு சாதகமா மாத்திக்கக்கூடிய வேலையும் பண்றாங்க. ஒரு பக்கம் எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறது, இன்னொரு பக்கம் தங்களுக்கு சாதகமான வாக்காளர்களை நீக்கக்கூடாது, போலி வாக்காளர்களாக இருந்தாலும் நீக்கக்கூடாதுன்னு அந்த பூத் லெவல் ஆபீசர்ஸுக்கு நெருக்கடியும் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் எதிர்ப்பு, இந்த பக்கம் தங்களுக்கு சாதகமான நிலைப்பாடை எடுத்துக்கொள்ற வேலையையும் இந்த திமுகவினர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் ஒருபோதும் பயப்படக்கூடாது. இந்த sir என்பது உண்மையான வாக்காளர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. பல இடங்கள்ல வாக்கு வச்சுக்கிட்டு போலியான பொய்யான வாக்குகளை பதிவு செய்து இந்த ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய அந்த போலி வாக்காளர்கள் தான் பயப்படணும். போலி வாக்காளர்களை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதை பார்த்து பயப்பட வேண்டுமே தவிர வேறு யாரும் இதை பார்த்து அஞ்ச வேண்டிய தேவை ஒருபோதும் இல்லை. அதே போல இந்த திமுகவினருடைய இந்த சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுக்க நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்ப கூட கல்வராயன் மலை அடிவார பகுதியில திமுக கட்சியை சேர்ந்த ஒருவனே நாட்டு துப்பாக்கியால சுட்டு கொண்டு இருக்காங்க. இவருடைய ஆட்சியில நாட்டு துப்பாக்கி எப்படி தாராளமா சரளமாக கிடைக்குது சொல்லுங்க பாப்போம். அப்ப எந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சு கிடக்குன்னு இப்ப தெரியுதுங்களா? அப்ப அந்த நாட்டு துப்பாக்கியை வைத்து திமுக கட்சிக்காரனே ஒருத்தவன் சொல்றான்னாக்கா அப்ப சாதாரண மக்களுக்கு, கட்சியில் இல்லாத ஒரு சாதாரண பொதுமக்களுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு இருக்கு? அவர்கள் என்ன மாதிரியான ஒரு அச்சத்துல இருப்பாங்க?
ஒரு கட்சிக்காரன் மேல ஒருத்தன் கை வைக்க போறான்னா அவனுக்கு ஒரு பயம் இருக்கும். இவன் மேல கை வச்சா கட்சிக்காரங்க பின்னாடி வருவாங்க, மாவட்ட செயலாளர் வருவாங்க, அழுத்தம் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தையும் தாண்டி ஒருத்தனை அது திமுக கட்சிக்காரனை அவர்கள் ஆட்சியிலேயே சுட்டு கொல்றாங்கனாக்க இது என்ன மாதிரியான ஆட்சி இங்க நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய அதிருப்தியை மறைப்பதற்காகத்தான் இந்த sir என்ற வேடத்தை எடுத்து இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு வரைக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகச்சரியாக சுட்டி காட்டியிருக்கார், ஆதாரத்தோட சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு கதவு எண்ணிலையும் கிட்டத்தட்ட 510 பேர் வசிக்கிறாங்க, இவர்களை நீக்க வேண்டும் என்று சொல்லிதான் அதிமுக குரல் கொடுக்குதுன்னு அவர் மக்கள் பக்கம் நின்று தெளிவான தன்னுடைய வாதத்தை முன்னெடுத்து வைத்திருக்கிறார். இதை தேர்தல் ஆணையம் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த மாதிரி இரண்டு முகவரியில் வசிப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவர்களை நீக்கவும் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. திமுக தொடர்ச்சியாக சாரை பார்த்து அஞ்சுவதற்கு காரணம் திமுக போலி வாக்காளர்களை உருவாக்கி வைத்திருக்கிறது. நன்றி.